அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. அனைவரையும் நமது சேனலுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோங்க. வருடம் 365 நாட்களும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உற்சவம் தான், திருவிழா தான். பெரிய பெருமாளை தாயார் கொண்டாடிண்டே இருக்கா. தாயாரை உயர்த்தி பார்த்து அழகு செய்கிறார் ஸ்ரீ பெரிய பெருமாள். மார்கழினாலே ஆண்டாள் தான், கோதை தான். மார்கழி 22ஆம் தேதி அப்படி என்ன சிறப்பு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல? இப்பதான் பச்சை பரத்தல் வைபவம் ஆச்சு. தாயார் புறப்பாடாகி வேதபிரான் சுவாமி திருமாளிகைக்கு எழுந்தருளி பச்சை பரத்தல் வைபவமாகி அதுக்கப்புறமா திருப்பல்லாண்டு துவக்கமாச்சு. இப்போ என்ன பிரியாவிடை? பிரியாவிடைனா என்ன எல்லாத்தையும் பார்க்கலாம். பெரிய பெருமாளை நன்னா சேவிச்சுக்கோங்க. தாயார் பிரியாவிடை அன்று தாயார் பெரிய பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளுவாங்க. எதுக்காக தாயார் பெரிய பெருமாள் சன்னதிக்கு போகணும்? டெய்லி திருப்பல்லாண்டு துவக்கத்துக்கு மன்னாரோட போறாங்களே, இப்ப எதுக்கு பெரிய பெருமாள் சன்னதிக்கு தாயார் மட்டும் எழுந்தருளாங்க? இந்த எல்லா கேள்விகளுக்கும் விடைகளை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பார்க்கலாம் வாங்க. மார்கழி 22ஆம் தேதி ஸ்ரீவில்லிபுத்தூரில் மிக சிறப்பாக இந்த பிரியாவிடை உற்சவம் நடைபெறும். தாயார் புறப்பாடாகும் பொழுது கோவிலிலிருந்து சன்னதியிலிருந்து நாச்சியார் திருமாளிகையிலிருந்து வெளிவரும் பொழுது தாயாரது முகபாவனை ஒரு மாதிரி இருக்கும். மாட வீதிகளில் வரும்பொழுது ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த கோபுரத்தில் பெரிய பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளும் போது தாயாரது திருமுகம் ஒவ்வொரு அசைவும் நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னைக்கும் காணக்கூடிய அதிசயம் பிரியாவிடை அன்று நீங்க தத்ரூபமா காணலாம். அதைத்தான் பார்த்துட்டே இருக்கேன். மேள வாத்தியங்களோடு அப்படி ராணியார் அப்படி கம்பீரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. சேவிச்சுக்கோங்க. பிரியாவிடை அப்படின்னா என்னங்கிறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆமாங்க, தாயார் ஒருத்திக்குத்தானே அங்கீகாரம் இருக்குன்னு சொன்னோம். பக்தாள்களோட வரிசையிலையும் இருப்பா, ஆழ்வார்களோட வரிசையிலையும் இருப்பா, பெருமாளோட பத்தினிகள் வரிசையிலையும் இருப்பா. அவ ஒருத்திக்கு தான் எல்லா இடத்துலையும் ஒரே நேரத்துல நிற்கக்கூடிய ஒரு உயரிய பதவி இருக்குன்னே சொல்லலாம். அவ ஒருத்திக்கு மட்டும்தான் அந்த அங்கீகாரம் இருக்கு. ஆமாங்க, அப்படி சொன்னோம் இல்லையா? அதனால அவ என்ன செய்யறா, குழந்தைங்களை எல்லாம் கூப்பிடுறா, வாங்க. இன்னைக்கு அவ வந்து 22ஆம் தேதி அவ பக்தையா மாறிடுறா. அவ பெரிய பெருமாள்கிட்ட போய் நான் இந்த மாதிரி மார்கழி நோன்பு இருக்கணும், பாவை நோன்பு இருக்கணும், அதற்கு நீங்க எனக்கு அனுமதி தரணும். நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்ட நம்மளோட குரு கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் செய்யணும். அதை சொல்லும் விதமாகத்தான் தாயார் இதை செய்யறா. சரி, அப்ப மார்கழி 1ஆம் தேதி தானே செய்யணும், எதுக்காக மார்கழி 22ஆம் தேதி இந்த உற்சவம் அப்படின்னா, தாயார் மார்கழி 1ஆம் தேதி தான் பெருமாள்கிட்ட போய் நியமனம் கேட்டு எல்லாமே பாவை நோன்பு எல்லாமே இருக்கிறா. நம்மளுக்கு அதற்கான இப்ப மார்கழி 30 நாட்களும் திருவிழாக்கள் தான். அத்தியன உற்சவம் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. வைகுண்ட ஏகாதசி எல்லாமே நடக்கும். அது போக திருப்பள்ளி எழுச்சி எல்லாமே ஆயிட்டு இருக்கு இல்லையா? அந்த பாவை நோன்பு இருப்பதற்கான லட்சணங்கள் என்னென்ன என்பதை சொல்வதற்கு தான் மார்கழி 22ஆம் தேதி இந்த பிரியாவிடை உற்சவம் நடைபெறுகிறது. பிரியாவிடை உற்சவத்துக்கு அப்புறம் எண்ணெய் காப்பு உற்சவம் நடைபெறும். அதுவும் ரொம்ப விசேஷமா இருக்கும். அதையும் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இப்ப தாயார் வந்து கோவிலோட என்ட்ரன்ஸ்ல வந்துட்டாங்க. அதைத்தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப பாருங்க, தாயார் வந்து குழந்தையா மாறிடுவாங்க. நம்மள மாதிரி ஒரு சின்ன குழந்தை இருந்தா எப்படி இருக்கும்? பெருமாளை பார்க்கணும்னா கோவிலுக்கு கூட்டு போறோம்னா எவ்வளோ அழகா எக்ஸைட்மெண்ட் ஆகி ரொம்ப சந்தோஷமாகி பார்க்கும் இல்லையா? அந்த மாதிரியா தாயாரோட திருமுகம் இருக்கும். கவனிச்சு பாருங்க. நேர்ல பார்க்குறவங்க அந்த வித்தியாசத்தை ரொம்பவே அனுபவிக்க முடியும். உங்களால கண்டிப்பா வீடியோலையும் உங்களால அனுபவிக்க முடியும்னு மனசார நம்புறேன். இப்போ பார்த்துட்டே இருக்கீங்க, தாயார் நடந்து வந்துட்டே இருக்காங்க அழகா. இந்த 22ஆம் தேதி எதுக்கு ஸ்பெசிஃபிக்கானா, 23ஆம் தேதி தான் மாரி மழை மஞ்சில்ங்கிற பாசுரம். என்ன சொல்றா பெருமாள்கிட்ட? யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நாங்க இதுக்கு தான் வந்திருக்கோம், இன்ன கேட்க வந்திருக்கோங்கிறதெல்லாம் உங்ககிட்ட நாங்க வந்து சொல்லி நீ தரக்கூடாது, அது உனக்கு அழகு இல்லை. நாங்க எங்களுக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டோம்னா நாளைக்கு என்ன சொல்லுவா? நாராயணன் நம்புறாப்பா, அந்த பெரிய பெருமாளையே நம்பின்னு இருக்கா, இவாளுக்கு என்ன வேணுங்கிறத அந்த பெரிய பெருமாளுக்கு கொடுக்க தெரியாதான்னு நாளைக்கு எல்லாரும் ஒன்னதான் ஏதாவது சொல்லுவா. அதனால எங்களுக்கு வேணும் என்கிற வரத்தை நீ தான் ஆராய்ஞ்சு எங்களுக்கு கிருப பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லணுங்கிற பாசுரம் தான் மார்கழி 23ஆம் தேதி இன்றைய பாசுரம் மாரி மலைமுஞ்சில் பாசுரம். அதற்காக தான் முதல் நாளே பெருமாள்கிட்ட போய் சொல்லிடுறேன், நாளைக்கு நாங்கள் இந்த காரியத்துக்காகத்தான் வந்திருக்கோம், இதற்காகத்தான் நாங்கள் பாவி நோன்பு இருக்கோம், அதெல்லாம் நீ என்ன செய்யக்கூடாது, நாங்க கேட்டு நீ தரக்கூடாது, நாங்க கேட்காமையே எங்களுக்கு வரங்களை எல்லாம் நீர் என்ன செய்யணும், வாரி வழங்க வேணும். அதுவும் எப்படி இருக்கணுமா, தூங்கி கிடக்கு கொண்டிருக்கக்கூடிய சிங்கத்தின் பிடரி முடிகளை பிடித்து இழுத்தால் அது எப்படி கர்ஜித்து எழுகுமா, கண்ணு செவக்க. அந்த மாதிரி நீ என்ன செய்யணுமா, அவ்வளவு வேகமா எழுந்து எங்களுக்கு கிருப பண்ணணும் அப்படின்னு தாயார் என்ன செய்யறான்னா அன்பா கட்டளையிடுறா. அன்பு கட்டளை தானே சொல்லணும். பெருமாள்கிட்ட வந்து இதை தான் அவ வந்து ஒரு சமயம் பார்த்தா கெஞ்சி கேட்கிறா, இன்னொரு சமயம் பார்த்தா குழந்தை மாதிரி கட்டளை போடுறா. அம்மா நீ எனக்கு செஞ்சுதான் ஆகணும், அப்பா நீங்க எனக்கு செஞ்சுதான் ஆகணும். நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்கள்லாம் எப்படி அடம்பிடிச்சு கேட்குமோ அதை மாதிரி பெருமாள்கிட்ட என்ன செய்யறான்னா நம்மளுக்காகத்தான் அவ அடம் பண்றா. அம்மா பக்தாளுக்கெல்லாம் நீங்க வேணுங்கிற வரத்தெல்லாம் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட ஆர்டர் போட்டு விதமாகத்தான் தாயார் சொல்றா. தாயார் இந்த பிரியாவிடையப்போ நடந்து வர்றதே ஒரு தனி அழகா இருக்கும். அப்படி அசைஞ்சு அசைஞ்சு நடந்து வருவாங்க. அந்த அழகு தனி. சரி, பிரியாவிடை தாயார் நோன்பு நோக்க போறாங்க. எதற்காக?
இப்போ வரைக்கும் இந்த உற்சவம்னா தாயார் சொல்றா, தாயார் தான் அவதரித்த காலத்திலேயே தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல. தாயார்கிட்ட இருக்கிற ஒரு சிறப்பு வேற எந்த கோயில்லையும் வேற எந்த தெய்வங்கள்ட்டையும் நீங்க பார்க்க முடியாது. தாயார் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய், அதைத்தான் திரும்ப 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 சொல்றா. எல்லாரும் நல்லா இருக்கணும், சுற்றம் நல்லா இருக்கணும், நட்பு நல்லா இருக்கணும், எல்லோருக்கும் எல்லோ வரங்களும் பெருமாள்கிட்ட கிடைக்கணும் அப்படின்னு தானே சொல்றா. அதனால தான் நம்ம எல்லாரையும் பெரிய பெருமாள் சன்னதிக்கு கையை பிடிச்சுண்டு அழைச்சிண்டு போறா. இப்ப பாத்தீங்கன்னா கோபுரம் வந்துட்டா, பெரிய பெருமாள் சன்னதி, அந்த பெரிய கோபுரம், ஸ்ரீவில்லிபுத்தூரோட பெரிய கோபுரம், அதை பார்த்துட்டு இருக்கீங்க. அதுக்குள்ள வரா தாயார். பெரியாழ்வார் சன்னதி தாண்டி தான் பெரிய பெருமாள் சன்னதிக்கு போறா. ஏன்னா அப்பாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே அவ சொல்லிடுவா. அப்பா இந்த மாதிரி பெரிய பெருமாள் சன்னதிக்கு போகிறேன், நான் போய் நியமனம் வாங்கிட்டு எல்லாருக்கும் பெரிய பெருமாள் வேண்டும் என்கிற வரத்தை கொடுக்கணும், பெரிய பெருமாள் தான் கிருப பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு பெரிய பெருமாள் சன்னதிக்கு உள்ள தாயார் எழுந்தருளக்கூடிய வைபவத்தை தான் பார்க்குறீங்க. தாயார் நமக்காகத்தான் இந்த பிரியாவிடை உற்சவமே இது பண்ணிக்கிறா. தாயார் நமக்காக தான் வாங்கோ எல்லாரும் பெருமாளை சேவிங்கோ அப்படின்னு நம்மளை கையை பிடிச்சுண்டு அழைச்சிண்டு போறா. ஒரு அம்மா தான் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சரி குழந்தைங்களை கையை பிடிச்சி கூட்டின்னு போவா. அப்பா போகிறதா இருந்தால் அப்பா என்ன செய்வார், சரி குழந்தைங்க வீட்டில் இருக்கட்டும், வரலன்னு சொன்னால் அந்த குழந்தைங்களை பெருசாலாம் கம்பல் பண்ண மாட்டார், சரி இருக்கட்டும்ன்றவார். அம்மா அப்படி இல்லை, எல்லா இடமும் தெரிஞ்சுக்கணும், எல்லா விவரமும் தெரிஞ்சுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வீடுகளில் அம்மா தான் கூட்டின்னு போவா. அதே மாதிரி தான் தாயார் ஒரு குழந்தைகளை வந்து ஒரு தாய் ஸ்தானத்தில் அவ தானே நம்மளுக்கு எல்லாமே, அவதானே நம்மளுக்கு அம்மா, லோகமாதா ஜனனி, லோக ஜனனி அவதானே, ஜெகஜனனி அவதானே, அவதான் அப்படின்னு அழைச்சிட்டு போறா கையை பிடிச்சிட்டு வாங்கோ எல்லாருக்கும் பெரிய பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு பெரிய பெருமாள் சன்னதிக்கு நம்மளை அழைச்சிட்டு போற வைபவம் தான் பிரியாவிடை. இன்னும் ரொம்ப தெளிவா சொல்லணும்னா சரி, தாயார் அங்க பெரிய பெருமாள் சன்னதிக்கு எழுந்தருளினதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா கைத்தல சேவை ரொம்ப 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 விசேஷம். தாயார் அப்படி அழகா பட்டர் சுவாமிகள் எழுந்தருளை பண்ண தாயார் அழகா அண்ணன் நடையிட்டு பெரிய பெருமாள் சன்னதிக்குள்ள போவாங்க. அந்த சமயத்தில் வடமகாதாம சுவாமியிடம் லோகம் நன்னா இருக்கணும், நீங்க கிருப பண்ணியே ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாயார் நமக்காக பரிஞ்சு பேசுறா. நம்ம தாயார்கிட்ட போய் தான் என்ன வரங்கள் வேண்டுனாலும் முதல்ல நம்ம ஆண்டாள்கிட்ட ஒப்படைச்சிடணும். அம்மா எனக்கு என்னென்ன பண்ணி கொடுன்னு கேட்டா அவ பார்த்து அப்பாட்ட நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துடுவா. பொதுவாக வந்து அப்பா வந்து இந்த குழந்தைக்கு இது தேவையா தேவையில்லையா, இந்த சமயம் இது இதுக்கு வேணுமா அப்படிங்கிறத ஆராய்ச்சி ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கறது அப்பா. ஆனால் அம்மா அப்படி கிடையாது. குழந்தை கேட்கறது ஆசைப்படுறா, வாங்கி தான் கொடுப்போமே, இதில் என்ன இருக்குன்னு பரிஞ்சு பேசுறது அம்மா. நமக்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் தகப்பன் சுவாமிகிட்ட போய் நமக்காக வந்து என்ன செய்யறா, எல்லாமே வேணுங்கிற வரத்தெல்லாம் வாங்கி கொடுங்கோ, அவ கேட்டு கொடுக்காதீங்கோ, அவ கேட்காமையே அவங்க கேட்குற வரத்தெல்லாம் கொடுங்க அப்படின்னு நமக்காக பரிஞ்சு பேசுகிறா.
அடுத்ததாக சிறப்பு திருவாராதனைலாம் ஆகும். அதெல்லாம் வந்து வடபத்திர சாயியோட மூலஸ்தானத்தில் நடைபெறுவதனால அந்த வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. சில விஷயங்களை நேரில் போய் சேவிச்சா தான் அது வந்து ஒரு மனசுக்கு ஒரு நிறைவாகவும் இருக்கும். சில தர்மங்களை நம்ம மீறவும் முடியாது இல்லையா? அடுத்ததாக தாயார் வந்து புறப்பாடாகி மறுபடியும் நாச்சியார் திருமாளிகைக்கு எழுந்தருள போகிறாங்க. அதைத்தான் பார்க்குறீங்க. ஆண்டாளோட உற்சவம் எதுனாலும் சரி, பெரிய பெருமாள் உற்சவம் எதுனாலும் சரி, பெரியாழ்வார் இல்லாமல் நிறைவு பெறாது. ஆமாங்க, ஆண்டாள் தாயார் வடபெரும் கோவிலுடையான்ட்ட நியமனம் வாங்கி அதன் பின்னர் பெரியாழ்வார் சன்னதியில் தன்னோட வளர்ப்பு தகப்பனார் பெரியாழ்வாரிடம் சொல்லிக்கொண்டு அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நாச்சியார் திருமாளிகைக்கே தாயார் போவாங்க. எல்லோரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த வைபவத்தை அனுபவித்தோம். இந்த வீடியோஸ் ஒவ்வொன்றுத்துலேயும் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தாயாரோட திருமுகம் மாறுவது அவ்வளவு நம்மளுக்கு அவ்வளவு நன்னா தெரியும். நேரில் பார்க்குறவங்க இன்னுமே ரசித்து சேவிச்சிருப்பாங்க. எல்லோருக்கும் குறையொன்றும் இல்லாத கோவிந்தனதருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்ததாக எண்ணெய் காப்பு வைபவம்லாம் நடைபெற இருக்கிறது. ஏன் முதல் நாள் தாயார் ஆண்டாள் திருக்கோலத்திலேயே வராங்க. தாயாராகவே எதற்கு எண்ணெய் காப்பு உற்சவத்துக்கு முதல் நாள்? ஏன்னா மார்கழி 22ஆம் தேதி பிரியாவிடை ஆனதுக்கு அப்புறமா 8 நாட்கள் தை 1ஆம் தேதி வரைக்கும் நடைபெறக்கூடிய இந்த எண்ணெய் காப்பு உற்சவத்தில், மார்கழி நீராட்ட உற்சவத்தில் தாயார் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருக்கோலத்தில் வருவாங்கன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அந்த பத்திரிகை லிங்க்கை, அதையும் போய் பாருங்கள். எதற்காக மார்கழி 1 23ஆம் தேதி தாயார் நாச்சியார் ஆண்டாளாவே எழுந்தருளி வரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எண்ணெய் காப்பு உற்சவத்தோட சிறப்பு, மார்கழி நீராட்ட உற்சவத்தில் தாயார் என்னென்ன அற்புதங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே விசிபிள் ஆகும். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொன்னா இல்லையா, தாயாருக்கு எல்லாரும் வந்து கூட்டமாக ஒத்துமையாக சந்தோஷமாக இருந்தால் தான் பிடிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு வச்சுட்டு சண்டை போட்டுண்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் தாயார் விரும்ப மாட்டா. ஒரு வீட்டில் இருக்கும் அம்மா வந்து தன்னோட எல்லா குழந்தைங்களும் ஒத்துமையாக இருந்தால் தான் சந்தோஷப்படுவாங்க. அதே மாதிரி தான் தாயாரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் சொல்லியிருக்கா. அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க, இருக்கும் இடத்திலேயே இருந்துட்டு தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தாயார் பெரிய பெருமாளது அருள் பரிபூர்ணமா எல்லோருக்கும் கிடைக்கும். நன்றி. குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம்.